அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, வண்டியில் கொஞ்சம் வேலை அதெல்லாம் எப்படி பார்த்தோன்னு பார்க்க போகிறோம். இப்போ காலையில் என்ன தீ மூட்டியிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, சரியான குளிர் காலையில், அதனால் தீ மூட்டி வச்சு குளிர் காஞ்சிட்ருக்கோம். என்னென்னா, போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், நம்ம வண்டியில் நிறைய குப்பை அதிகமாக வருது அப்படின்னு சொல்லிட்டு. என்ன காரணம் அப்படின்னு தெரியல. அப்புறம் நாங்கள் வந்து ஒன்று ஒன்றா மாற்றி பார்த்தோம். இப்போ வந்து என்ன சொன்னாங்கன்னா, ப்ரெஷர் செக் பண்ண சொன்னாங்க. அதனால் சாப்பரில் லோடு கொடுத்துட்டு ஆயிரத்தி இரநூறு ஆர்பிஎம் வச்சுட்டு harvest ஆன் பண்ண சொன்னாங்க. அப்படி ஆன் பண்ணாக்கா ரெண்டாயிரம் தான் நார்மலு, அது கீழே இருந்தால் ப்ரெஷர் வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் நாங்கள் வச்சு பார்த்தப்ப ரெண்டாயிரத்துக்கு மேலேயே இருந்தது, அதிகமாக இருந்தது. ஆனாலும் குப்பை வருதுன்னொடனே ப்ரெஷர்லாம் நல்லா தான் இருக்குது. சரி, சாப்பர் பிளேடை மாற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றினோம். பாருங்கள், இது ஏற்கனவே மாற்றின பிளேடு, மாற்றி ஒரு நாலு நாள் கூட இல்லை. ஏன்னா இந்த ஏரியாவில் கல் அதிகம். இப்போ பிளேடை மாற்றிட்டு த்ரோயர் மாற்றிருக்கோம், பிளேடு மாற்றிருக்கோம். அதெல்லாம் மாற்றினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கரும்பு நல்லாவே வருது. இன்னொன்று என்ன காரணம்னா, காலை நேரத்தில் ஓட்டினாக்கா கொஞ்சம் குப்பை வரதான் செய்யும். ஏன்னா பனி இங்கே அதிகமாக பெய்யுது. அதனால் இப்போ அதை முடிச்சுட்டு மறுநாள் காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வேலை வந்துருச்சு. என்னென்னா, அந்த ரோலரில் ஃப்ரண்ட்டில் உள்ள ரெண்டாவது ரோலரில் வந்து நாக்டவுன் ரோலர் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ரோலர் வந்து பார்த்திங்கன்னா மோட்ரு வந்து சேஸோடு அப்படியே கட் ஆகிடுச்சு. எப்படின்னா நாலு போல்ட்டும் அப்படியே மோட்ரு அப்படியே ஒரு நாக்கு நாலு போல்ட்டோட தனியாக வந்துடும். அந்த சேஸோடு அப்படியே கட் ஆகிடுச்சு, கிராக் ஆகி எல்லாம் அப்படியே வெளில வந்துருச்சு. சரி, இங்கே வச்சு பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் முதோல்னு ஒரு ஊர் இருக்குது, டவுன், அங்கே போயிட்டு ஒரு கேரேஜில் வந்து நிறுத்திட்டு எல்லாம் கழட்டிட்டு அதை எப்படி வேலை பார்த்தோம்னு தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க எல்லா வீடியோ இனிமேல் வர்றது எல்லாத்துலேயும். இப்போ அதுதான் கழட்டிக்கிட்டு இருக்கோம். அதில் வந்து ஒரு சில போல்ட்டு கட் ஆகிடுச்சு, ஒரு சில போல்ட்டு ஒன்று ரெண்டு அப்படியே நின்றுது. இப்போ மோட்டர் கழட்டியாச்சு. கழட்டிட்டு வெல்டிங்லாம் வைக்கிற வேலை இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணியெலாம் உள்ளே ஊற்றி விட்டு, ஏன்னா சேஃப்டியாக வேலை பார்க்கணும்ல, ஒரே குப்பை. நான் அந்த ஏர் வாஷ் பண்ணிட்டு எடுத்து வரலான்னு சொன்னேன், அதுக்குள்ளே இவங்க வந்து டைம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. சரி பரவாயில்ல, தண்ணியாவது.
ಏ ಉಳ್ಳ ಬೋಲ ವೇಸ್ಟ್ ವೇಸ್ಟ್.
ಹೆಂಗಾರ ಕೊಡ್ತಾನೆ ಹಂಗೆ ಆರ್ನೂರು.
ಯಾ ಇದನ್ನ ದಿಬ್ಬ ಏರಿ ಡೌನಲ್ಲಿ ಇಳೋದು ಅಲ್ಲಿ ಮುಂದೆ ಹೋಯ್ತು ಬಿಡ ಹೋಯ್ತು.
ದಿಬ್ಬ ಏರಿಯಾ ಕಡೆ ಅಲ್ಲಿ ಅಲ್ಲಿ ಮುಂದೆ ಹಿಂಗೆ ಹೊಳತಿಲ್ಲ ಅಲ್ಲಿ ಅಲ್ಲಿ ದಿಬ್ಬ ಹೇಳ ಕಸಿ ಇದಕ್ಕೆ ತರತನ ಮೆಟ್ರೋ ಕ್ರಾಸಿಗೆ ಹೋಗಲ್ಲ ರೋಟಿಗೆ.
ಹ್ಮ್.
இப்போ பார்த்தா தெரியும் உங்களுக்கு, ஒரு பிளேட்டு கட் பண்ணி ரவுண்டு பண்ணி வச்சுருக்காங்கல்ல. இப்போ வந்து இந்த மோட்ரு இன்னர் ரவுண்டு அந்த இது கட் பண்ணி அதுக்கப்புறம் அப்படியே உள்ள சேஸ்லேயே வச்சு அப்படியே வெல்டு அடிச்சிட வேண்டியது.
ಅಲ್ಲಿ ಕಾಲಿದೆ.
ಪಟ್ಟಿ ಪಾಣ ತುಂಬ. ಏ ಅದು ಬೇಡ, ಅದು ಬೇಡ.
இப்போது என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பிளேட்டில் வந்து நாலு ஹோல்ஸ் போடணும். போல்ட்டு வந்து அதில் வச்சு வெல்டு அடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதை அப்படியே சேஸில் வச்சு வெல்டு அடிச்சிருவாங்க. எப்படி இருந்ததோ அதை அது மாதிரி வச்சு வெல்டு அடிச்சிட்டாக்கா நம்ம வந்து திரும்ப மோட்டரை ஃபிட் பண்ணிக்கலாம். அதுக்காக இப்போ ஹோல்ஸ் போடுறாங்க. அந்த மாதிரி நம்மகிட்ட ஃபயர் சிலிண்டர் இருக்குது. இவங்க கேரேஜில் இருக்குதா என்னன்னு தெரில. சரி எதுக்கும் நம்ம பக்கத்துலேயே எடுத்து வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு ஃபயர் சிலிண்டர், தண்ணி இதெல்லாம் எடுத்து பக்கத்துலேயே வச்சுக்கிட்டோம். ஏன்னா வெல்டிங் அடிக்கிறோம், ஒரு பொறி போட்டாலும் தீ பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது.
ನೀರು ಹಾಕ್ರಿ.
அதுக்காக தான் ரோலரை கழட்டிட்டு பார்த்தோம். பார்த்தப்போ கொஞ்சம் பேஸ் கட்டரும் கொஞ்சம் கியர் பாக்ஸ் லூஸ் இருந்தது.
ಟೈಟ್ ಮಾಡಿ, ಟೈಟ್ ಮಾಡು.
அதனால் இப்போ அதையும் டைட் வச்சுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இப்போ ரோலர் இல்லாதனால ஓரளவுக்கு ஈஸியாக டைட் வைக்கலாம்.
ಏ ಇರ್ಲಿ.
இப்போ அந்த பிளேட்டை பார்த்தீங்கன்னா ஒரு டிசைனாக ரெடி பண்ணிட்டாங்க. ஏன்னா அந்த இடத்துல இப்படி வச்சா தான் உள்ளே போகுது, இல்லைன்னா போகாது. ஸ்கொயராக இருந்தது முன்னாடி. ஸ்கொயராக இருந்ததுன்னா குறுக்க சேஸெல்லாம் வர்றதுனால அப்படியே செல் அடிக்க முடியாது. இப்போ அந்த இருக்கிற சைஸுக்கு அப்படியே ஒரு டிசைனாக கட் பண்ணி எடுத்துட்டாங்க. இப்போ எடுத்துகிட்டு அதில் ஒரு டாக்கா வச்சுட்டாங்க, செட்டிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லாம் ஓகே அப்படின்னா ஃபுல் வெல்டிங் அடிச்சிருவாங்க.
ಕೆಳಗಿಂದ ಹಾಕ್ರಿ. ಈಚೆ ಕಡೆ, ಈಚೆ ಕಡೆ ಹಾಕ.
ಈಚೆಗಡೆ ಹಾಕ್ತಾರೆ ರಕ್ತ ಗುಡ್ ಅದ ಹಿಡಿದು.
அது எப்படி வச்சாலும் வந்து சேஸோட நல்லா ஒட்ட மாட்டேங்குது. ஏன்னா இது வேறு பிளேட் இல்லைல்ல. அதனால் வந்து இப்போ ஒரு பாறையை வச்சு நல்லா அழுத்தி பிடிச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் சேஸோட வச்சு வெல்டு அடிக்கிறாங்க.
ಏ
மாட்டி பார்த்தோம், ஓரளவுக்கு செட் ஆகிடுச்சு.
ಅಲ್ಲಿ ಥ್ರೆಡ್ ಇರ್ತದೆ.
அடுத்தது ஃபுல் வெல்டிங் அடிச்சிருவாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல் வெல்டிங் அடித்தாச்சு. அடிச்சுட்டு மோட்டரையும் மாட்டிட்டோம். நாலு போல்ட்டு மாட்டிட்டு இப்போ டைட் வச்சுக்கிட்டு இருக்கோம். ஃபுல் ரவுண்டாக்கு, ஃபுல் ரவுண்டாக்கு.
ರೌಂಡ್ ಹಾಕೋದು ಈ ಥರ.
ரிங்கி பானை கொத்தியாலே ம்
ಬನಾನ ಕೊಡ.
மாட்டியாச்சு. ட்ரையல் பார்க்குறோம், எல்லாம் சுற்றுது, பிரச்சனை இல்லை. வேலை முடிஞ்சுங்க. அப்படியே கேரேஜுக்கு ஒரு பாய் சொல்லிட்டு அப்படியே கிளம்பியாச்சு.
Bye bye garage.
பார்த்தீங்கன்னா ரோடு ரன்னிங் போயிட்டுருக்கோம். பக்கத்துலேயே சக்திமான் ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு. இது பார்த்தீங்கன்னா இந்த குடிசை குடிசையாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மகாராஷ்டிராலேருந்து லேபர் வந்து இங்கே கரும்பு வெட்ட வராங்க. அவங்களோட குடிசை தான் அது. அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இங்கேருந்து இங்கே வந்துட்டு ரொம்ப கஷ்டம் அந்த வேலைலாம்.
ಮಾರ್ನಿಂಗ್ ಸ್ಕೂಲ್ ಟೈಮ್ ಮತ್ತೆ ಈಗ
வேறு வழியில் பார்த்து தானே ஆகணும், அவங்க லைஃப்பும் ஓட்டி ஆகணும்ல. ஓகேங்க, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் அழுத்துங்க, ஷேர் பண்ணுங்கள்.
ಇದು ಅವಂದೇ ಬಾಡ.